ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில ஆன்மீகவாதிகள் இந்த தேவையில்லாத தேவதைகளை வைத்து அருள்வாக்கு குறி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படி அவங்க வைத்திருக்கக்கூடிய தேவதைகளை கட்டி செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா, தெய்வத்தை உடலை மருளிறக்கி ஒரு சிலர் வந்து ஒரு நல்ல ஒரு விதமான அருள்வாக்கு குறிகள் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த காசு பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அவங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து இதை வந்து ஒரு சேவையாகவே செய்துட்டு வருவாங்க. அதுக்கு நேர் எதிராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில துர்வேலைகள் செய்யக்கூடிய இந்த மாந்திரிகர்கள் ஒரு சில விஷயங்களில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காசுக்கு ஆசைப்பட்டு இப்படியான ஒரு சில தேவதைகளை வந்து வசப்படுத்தி வச்சு அந்த தேவதைகளுடைய துணை கொண்டு இந்த மாதிரியான ஒரு சில செயல்பாடுகள் செய்வாங்க. இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ தெய்வங்கள் வந்து தெய்வங்களை வச்சு மருளாடி அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க வந்து என்றைக்குமே வந்து ஒரு சத்தியத்துக்கு கட்பட்டு அவங்க வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு நல்ல விதமான நன்மைகளை மட்டும் குறி சொல்லக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. இதே அந்த தேவதைகளை வச்சு அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேக்ஸிமம் இந்த கெடுதலான பலன்களை மட்டும்தான் ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. இப்போ இது வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு தேவையில்லாத ஒரு சில செயல்பாடுகளுக்காக இப்படியான நபர்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்படியான விஷயங்களில் அப்படி அவங்க வைத்திருக்கக்கூடிய அந்த தேவதைகளை வந்து கட்டிட்டோம்னாலே இவங்களுக்கு வந்து அருள்வாக்கு குறி சொல்லாது. அப்போ என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்க தானாகவே வந்துட்டு மனம் திருந்தி ஒரு நல்வழிப்படுறதுக்காக வந்துட்டு இப்படியான பிரயோக முறையை வந்து சித்தர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் தான் பண்ணணும். இந்த பூஜை செய்துட்டிங்கன்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த தேவதையானதை வந்து கட்டி செயலிழந்து போயிடும். அதுக்கப்புறம் மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு குறியோ எந்த ஒரு விஷயமே வந்துட்டு அவங்களுக்கு சொல்லாது. அப்போ தானாகவே வந்துட்டு அவங்க வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் அந்த தேவதையானது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் செயல்படுத்தி தராது. அப்படியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாக்கிரும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த அன்றைக்கி நீங்கள் முதல்ல வந்து இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. முதல்ல அந்த அன்றைக்கி வந்து காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே மருதோன்றி இலையில பார்த்துருப்பீங்க. அந்த மருதோன்றி இலையை வந்து மருதோன்றி மூலிகையினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய இலைகளை நீங்கள் முறையாக சேகரித்து அது கூட கொட்டமுத்து சேர்த்து இரண்டையும் நல்லா சூரணம் மாதிரி செய்துக்கணும். சூரணம் மாதிரி செய்து அதில் அதை வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா 8 விதை தைலத்தில் வச்சு நல்லா கலந்து பத்திரமா வச்சுக்கிட்டு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இல்லைன்னா கிரகண நேரம் ஆரம்பித்த உடனே என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாம்பலில் வந்து இதை வந்து நல்லா கலந்துக்கணும். சாம்பலில் நல்லா கலந்து உலர்த்திக்கணும். உலர்த்தி வச்சு இதை தலவாழை இலை விரித்து இது வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த கிழவு மரம், இந்த மரத்துக்கடியில் வந்து இந்த மரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சிறப்பு. இல்லைன்னா ஆற்றங்கரை ஓரமாகவே ஏரிக்கரை ஓரமாகவே பீடம் அமைச்சு பண்ணலாம். இப்போ அந்த இடத்துல வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கழுதினுடைய கோமியத்தை நல்லா தெளித்து விட்டு அந்த இடத்துல வந்து வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டு வாழை இலை விரித்து அதற்கு மேலே இந்த சாம்பலை கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான படையல்கள்லாம் போட்டு தூப தீபங்கள்லாம் காட்டிட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், கட்டு மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து 1008 உருவ உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாளைக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை வரைக்கும் செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை கிரகண நேரத்தில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ முடிய போகிற நேரத்தில் வந்துட்டு ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த சாம்பல் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது இந்த மாதிரியான துர்தேவதைகளை வச்சு அருள்வாக்கு குறி சொல்லிக்கிட்டு இருக்கிற நபரினுடைய பீடத்தில் இந்த சாம்பலை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மந்திரத்தை 3 தடவை சொல்லிவிட்டு தூவி விட்டுட்டு வந்துட்டிங்கனாவே அங்கே இருக்கக்கூடிய தேவதைகளை கட்டுண்டு செயலிருந்து போயிடும். எந்த ஒரு அருள்வாக்கு குறியும் சொல்லாது. அவங்களும் வந்து மனம் திருந்தி நல்வழிக்கு வருவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்த பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.